வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற கதை வேதாள உலகம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அடுத்து மூணாவதான கடைசி கட்டளையை கொடுக்கறாங்க. ராஜசிம்மனோட கட்டளை என்னன்னா, இன்னைக்கு பகல் 15 நாளைக்குள்ள என்னோட இஷ்ட தெய்வமான காளி தேவிக்கு மனமும் வந்து ஒருத்தரை பலி கொடுக்கணும், இல்லைன்னா அவர் கல்லா சபிக்கப்படுவார். இதுதான் மூணாவது கட்டளை. தத்தனுக்கு என்ன கட்டளைன்னா, இன்னைக்கு ஃபுல் நாளும் ராஜசிம்மனை பார்க்க கூடாது, பார்த்தா அவர் கல்லா சபிக்கப்படுவார். இதுதான் அவருக்கு கொடுத்திருக்கிற கட்டளை. தத்தனுக்கு அவனோட கட்டளையை படிச்சதும் அப்படின்னா ராஜகுமாரனுக்கு ஏதோ ஆபத்து அப்படின்னு அவருக்கு தோணுது. ராஜசிம்மனுக்கு உதவ முடியாத உயிர் இருந்தா என்ன போனா என்ன அப்படின்னு சொல்லி அந்த கட்டளை ஓலையை தூக்கி போட்டுடுறார். இது எல்லாம் அந்த அசுரனோட சூழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு தத்தன் ராஜசிம்மனை பார்க்க போறார். அதே நேரத்துல ராஜாவும் ராணியும் கடைசி கட்டளையை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை தத்தன் ராஜசிம்மனை மீட் பண்ணுனா ராஜசிம்மன் தத்தனை பலி கொடுக்க பிளான் பண்ணலாம், தத்தனும் இதுக்கு ஒத்துக்கலாம், அதனாலதான் ரெண்டு பேரும் மீட் பண்ணக்கூடாதுன்னு நான் பிளான் பண்ணினேன் அப்படின்னு ராஜா சொல்றார். ரொம்ப கரெக்ட், இதோட இந்த ரெண்டு பேரும் ஒளிஞ்சாங்க அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க ராணி. இந்த மேட்டரை ராஜீவி கிட்ட சொல்றாங்க தோழி. அதை கேட்டதும் அவசரமா இளவரசரை பார்க்க ஓடுறாங்க ராஜீவி. கட்டளையை படிச்ச இளவரசர், இதுதான் எல்லா அரசர்களும் தோத்து போறதுக்கு காரணம், மனப்பூர்வமா பலியாகிறதுக்கு யார் ஒத்துப்பாங்க அப்படின்னு அவர் யோசிக்கும் போது அவருக்கு ஒரு ஐடியா தோணுது. ஏன் நான் என்னையே பலியிடக்கூடாது, என்னோட அப்பாவுக்காக என்ன நான் பலி கொடுக்கறதுல என்ன தப்பு அப்படின்னு யோசிக்கிறார். எங்க அப்பாவுக்காக நான் என்னையே பலி கொடுக்கிறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறார். அப்போ ராஜீவி அங்க வந்து என்ன பலி கொடுத்து அந்த கட்டளையை நிறைவேத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னது ஒன்னையா அப்படின்னு திகைக்கிறார் இளவரசர். அது எல்லாம் முடியாது அப்படின்னு சொல்றார் அவர். அதுக்கு ராஜீவி, மரணத்தாலதான் நம்ம அமரராக முடியும், இது காதலோட கடமை அப்படின்னு சொல்றாங்க. உங்க அம்மா கிட்ட உங்க அப்பாவை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு உறுதி கூறியிருக்கீங்க, அது பொய்யாக கூடாது அப்படின்னு அவர்கிட்ட எவ்வளவோ வாதாடுறாங்க ராஜீவி. ஆனா அதை ஒத்துக்காம இல்ல நான் தான் பலியாகணும் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போது தத்தன் அங்க வந்துடுறான். இல்ல என்ன பலி கொடு அப்படின்னு சொல்றான். எப்படியும் என்னோட கட்டளைய நான் நிறைவேற்றாத காரணத்தினால என்ன கல்லாதான் சபிக்க போறாங்க, அதனால என்னையே பலி கொடு அப்படின்னு சொல்லும் போது ராஜீவி, தோழனையே பலியிட்ட துரோகின்னு உங்களுக்கு பழி சொல் வேணாம், அதனால என்னையே பலி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த சமயத்துல அங்க ராஜாவும் ராணியும் வராங்க. ராஜா ராணி கிட்ட கட்டளையை நிறைவேற்ற அப்படின்னு ஹீரோ ஆரம்பிக்க, ஹீரோயின் என்னையே பலி கொடுக்க போறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இல்ல என்னையே பலி கொடுக்க போறேன் அப்படின்னு தத்தனும் ஹீரோவும் சொல்றாங்க. பாத்தீங்களா, கையிலேயே விஷத்தை வச்சுக்கிட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு ராணி ராஜீவிய போட்டு கொடுக்குறாங்க. சதிகாரி அப்படின்னு திட்டும் போது ராஜீவியும் திரும்பி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. மன்னருக்கு தெரியாம திரைமறைவுல நீங்க செஞ்ச காரியம் எல்லாம் வெளியே தெரிய போகுதுன்னு அலறாதீங்க அப்படின்னு மிரட்டுறாங்க.
என்னோட காதலனுக்காக நான் என்ன பலி கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னதும், ஒரு கன்னி பெண்ணை வச்சு கட்டளையை முடிக்கிற இவனா உன்னோட காதலன் அப்படின்னு சொன்னதும் ராஜகுமாரனுக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. சண்டை போட முன்னாடி எகுற இளவரசருக்கு முன்னாடி ராஜீவி புகுந்து அவரை ஸ்டாப் பண்ணிட்டு மன்னிப்பு கேக்குறாங்க. ரத்த வரி கொண்ட இவளுக்கா மன்னிப்பு, அகம்பாவத்தோட மொத்த உரு அப்படின்னு அவர் சொல்றாரு. இருந்தாலும் அவ ஒரு பெண் அப்படின்னு சொல்லி அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. மகேந்திர சிம்மம் அழிவதற்கு காரணமா இருந்த பாவத்தோட சின்ன இவ அப்படின்னு சொல்றாங்க ராஜீவி. உடனே ராணி, இங்க இருந்து முதல்ல நீ கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. உங்க மகிழ்ச்சிக்காகவும் கீர்த்திக்காகவும் பந்தயக்காயா இவ்வளவு காலம் என்னை உருட்டி விளையாடுனீங்க, இதுக்கு மேல நான் இதை பொறுத்துக்கவே மாட்டேன். இந்த விபரீத விளையாட்டு இன்னையோட முடியணும், இந்த மாயாஜால வாழ்க்கை இன்னையோட முடியட்டும் அப்படின்னு சொல்றாங்க ராஜீவி. உடனே இளவரசர், இன்னையோட இந்த கல்லாகிற கொடுமை ஸ்டாப் ஆகட்டும், என்னோட ரத்தத்திலையாவது இந்த அக்கிரமம் ஸ்டாப் ஆகட்டும், பெண்ணுருவுல இருக்கிற இந்த பேய் சொல்படி ஆடுற நீங்க இனியாவது ஒழுங்கா வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நற்காரியத்துக்காக நான் என்னையே பலி கொடுக்கிறேன், எங்க உங்க இஷ்ட தெய்வத்தோட கோயில் அப்படின்னு கேட்கிறார். கேட்டதும் ராஜா கையை நீட்டுறார். உடனே அங்க இருந்த மரம் மறைஞ்சு ஒரு கோவில் வருது. அந்த கோவிலுக்குள்ள கர்ப்ப கிரகத்துல ஒரு காளி சிலை இருக்குது. அந்த கோவிலோட வாசல் திறந்ததும் எல்லாரும் அந்த கோவிலுக்குள்ள போறாங்க. ராணியும் மோகனாவும் மட்டும் அந்த கோவில் தூணுக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்னு நடக்கிறதெல்லாம் பாக்குறாங்க. இளவரசர் காளிய வணங்கிட்டு தத்தண்ணன் ஹீரோயின் கிட்ட விடை பெற்றுக்கிட்டு ராஜா கிட்ட போறார். என்னோட அப்பாவோட ஆசைப்படி கல்லா இருக்கிற எல்லாரும் உயிர் திரும்பணும், இது சாக போற என்னோட கடைசி ஆசை அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ராஜா அதை அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றார். நான் சாகிறதுக்கு முன்னாடி என்னோட அப்பாவை சிலை உருவத்திலேயாவது பார்க்கணும் அப்படின்னு கேட்கிறார் இளவரசர். உடனே ராஜா கைய காட்டினதும் முன்னாடி இருக்கிற சுவர் உள்ள போய் அந்த தோட்டத்துல இருந்து மன்னரோட சிலை இங்க வந்துடுது. அவங்க அப்பாவை சிலையாகவாவது பார்த்த இளவரசர் அவங்க அப்பா சிலைக்கு பக்கத்துல போனா அந்த சிலையை நெருங்க முடியாதபடி நெருப்பா எரியுது. அவங்க அப்பா சிலையை பார்த்து அழுகிறார் ராஜசிம்மன். உங்களை அம்மா கிட்ட கூட்டிட்டு போகணும்னு நினைச்சேன், ஆனா அது என்னால பண்ண முடியல, ஆனா என்னோட கடமையை செய்யறேன் அப்படிங்கிற ஆத்ம திருப்தி மட்டும் இருக்கு, எனக்கு ஆசி வழங்குங்க அப்படின்னு சொல்லி ராஜசிம்மர் கும்பிடுறாரு. உடனே அந்த சிலை திரும்ப கீழே இறங்கி தோட்டத்துக்குள்ள போயிடுது. அந்த சுவரும் பழைய மாதிரி ஆயிடுது. ராஜசிம்மர் காளி தேவி கிட்ட போய் முறையிடுறார். காளியா இருந்தாலும் நீயும் பெண்தானே, நீதியை நிலை காக்கிறது உன்னோட கடமை இல்லையான்னு சொல்லி காளி கிட்ட நீதி கேட்டு பாட்டு பாடுறார். என்ன பலி கொடுக்கிறேன் காளியே அப்படின்னு சொல்லி தலையை குனிகிறார். ராஜா கையை நீட்ட ஒரு பெரிய அரிவாள் அவர் கையில மாயமா வருது. அதை வச்சு இளவரசன் கழுத்துல வெட்ட போறார் மன்னன். ஆனா அந்த கத்தி அவர் கழுத்துல படுறதுக்கு முன்னாடி அந்த கத்தி மாயமா மறைஞ்சிடுது. உடனே ராஜாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. அப்ப காளி தோன்றி, நீதான் சத்புத்திரன், நீ ஆசைப்பட்ட மாதிரி உன்னோட தந்தை உயிர் பெற்றார், உன்னோட தந்தை வந்த காரியமும் நிறைவேறியது அப்படின்னு சொன்னதும் அங்க தோட்டத்துல கல்லா இருந்த எல்லாரும் பழைய உருவுக்கு வந்துடுறாங்க. உடனே இளவரசர் காளிய பார்த்து, நீ இங்கே இருந்துமா மகேந்திரவர்மனை இவ்வளவு அநீதிகள் புரிய வச்ச அப்படின்னு கேட்கிறார்.
அதுக்கு காளி தேவி அது ஒரு சாபத்தோட விளைவு அப்படின்னு சொல்லி சாபம் வந்த கதையை சொல்றாங்க. ஒரு நாள் மகேந்திரன் வேட்டைக்கு போன சமயத்துல அங்க ஒரு அப்சரஸ் கன்னியை பார்த்து மதிமயங்கி அவ பின்னாடி போறான். ஆனா அந்த அப்சரஸ் ஓடி போய் ஒரு குடிசைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டா. அவளை தேடி வந்த மகேந்திரன் அவளை காணாம அங்க தவம் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு முனிவரை தட்டி எழுப்பி இங்க வந்த பெண் எங்கே அப்படின்னு கேட்டு அவரோட தவத்தை கலைச்சிட்டான். உடனே கோபமான முனிவர், காமத்தால அறிவிழந்த மன்னனே, என்னோட தவத்தை கலைச்சதுனால பிடி சாபத்தை அப்படின்னு சொல்லி நீயும் உன்னோட மக்களும் வேதாளங்களா போங்க, பெண்ணாசை பிடிச்ச உன்னை பெண் பேய்கள் ஆட்டுவிக்கட்டும் அப்படின்னு சபிக்கிறார். தன்னோட தவற உணர்ந்த மகேந்திரன் முனிவரோட காலில விழுகிறார். அறியாம செஞ்ச பாவம், எனக்கு சாப விமோச்சனம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு அந்த முனிவர், தன்னோட தந்தைக்காக எந்த இளவரசன் தன்னோட உயிரை கொடுக்க முன் வர்றானோ அப்பதான் உனக்கு சாப விமோச்சனம் அப்படின்னு சொல்றார். இதுதான் மகேந்திரன் சாபம் பெற்ற கதை. இந்த கதையை சொல்லி முடிச்சதும் காளி உன்னை ஆட்டுவிச்ச பெண் பேய்கள் இனிமே மறைஞ்சிடும் அப்படின்னு சொன்னதும் அங்க கோயில்ல நின்னுகிட்டு இருந்த கோமதியும் மோகனாவும் மறைஞ்சிடுறாங்க. உன்னை பீடித்திருந்த சாபம் நீங்கியதுன்னு சொன்னதும் அவரோட பழைய உருவுக்கு வந்துடுறார் மகேந்திரன். ராஜீவி சந்தோஷமா அவங்க அப்பா பக்கத்துல போய் நிக்கிறாங்க. நீ ராஜீவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்றும் இளமை மாறாம நீதி நெறி தவறாம ஆட்சி புரிவாய் அப்படின்னு ஆசி கொடுத்துட்டு காளிதேவி மறைஞ்சிடுறாங்க. ராஜசிம்மனுக்கும் ராஜீவிக்கும் கல்யாணம் நடக்குது. இதுதாங்க வேதாள உலகத்தோட கதை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை பிடிச்சிருந்ததுங்களா? மீண்டும் இன்னொரு கதையோட அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.